வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு புத்தகம் சுரங்கப்பாதையில் ஒரு ஓவியம். இதை எழுதியிருக்கிறவர் பாலஜோதி ராமச்சந்திரன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதின போட்டியில இரண்டாம் பரிசு பெற்ற ஒரு நாவல். எழுத்தாளரை பத்தி சொல்லணும்னா ஆஹ் இவருடைய எழுத்து ரொம்ப நம்மளை வசீகரிக்குது. இந்த புத்தகம் வந்து ஒரு சில மணி நேரத்திலேயே, ஒரு இரண்டு மணி நேரத்துல, ஒரு மணி நேரத்துல ஃபாஸ்ட் ரீடிங் பண்றவங்க ஒரு மணி நேரம், கொஞ்சம் ஸ்லோவா ரீட் பண்றவங்க ஆஹ் இரண்டு மூன்று மணி நேரத்திலேயே இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சிருவாங்க. சரி, நாவல் நமக்கு என்ன தருது அப்படிங்கிறது வந்து அது நிறைய விஷயங்களை நமக்குள்ள கண் திறந்து வைக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த எழுத்தாளர் உள்ளுக்குள்ள இருக்க எழுத்தாளருக்கு இருக்க பல கேள்வி எனக்கும் இருந்தது. ஆனா இதை படிச்சு முடிக்கும் போது ஒரு எழுத்தாளரை பத்தியான சிந்தனை எனக்கு மாறுபட்டுச்சுன்னு தான் சொல்லணும். அவர் எப்படிப்பட்ட, ஏன் அதை பத்தி எழுதுறாரு அப்படிங்கிறது என்னுடைய கோணம் மாறுபட்டுச்சு. இங்க வந்து இந்த எழுத்தாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க எழுத்தாளர் ஜெயிக்கிறாரா இல்ல ஓவியன் ஜெயிக்கிறாரா அப்படிங்கிறத வாசகர் கையில கொடுத்துட்றாரு. இவர் காமிக்கிற உவமைகள் இருக்கட்டும், அந்த உவமைகள் வந்து நம்மளை வந்து இது வரைக்கும் நம்ம அப்படி அந்த உவமைகளை வந்து பார்த்திருக்க மாட்டோம், கேட்டிருக்க மாட்டோம். முதல்ல அவருடைய முன்னுரையில அவர் கொடுக்குற உவமை என்னன்னா, ஈரச்சாக்கா, மழையில் நிறைந்த ஈரச்சாக்காக நான் நினைந்திருக்கிறேன், உங்களது விமர்சன மிதி மிதிகளை என் மேல மிதிச்சு மிதித்து செல்லுங்கள்ங்கிற மாதிரி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி அழகழகான உவமைகள் முதல்ல முன்னுரையிலிருந்தே ஆரம்பிச்சாரு. கதைக்குள்ள போனா கேட்கவா வேணும். நிறைய நையாண்டித்தனம், நகைச்சுவை, அப்புறம் ஆஹ் இதுல தாண்டி நிறைய ஃபிக்ஷனலா நிறைய நம்மளுடைய மனம் வந்து திடீர்னு திசை திருப்புவதற்காக ஃபிக்ஷனலா, ஏன்னா ஒரே மாதிரி போக்குகளை போயிட்டு இருந்ததுன்னா நம்ம மனம் வந்து சலிப்பு தட்டிரும். அதை மாத்துறதுக்கு சட்டுன்னு ஏதோ ஒரு திசை திருப்பலுக்காக நிறைய ஃபிக்ஷனலா பேசுறாரு. அந்த ஃபிக்ஷனுக்கு பின்னாடி ஒரு காரணத்தை சொல்றாரு. இந்த நாவல் வேற என்னென்னலாம் பேசுது அப்படின்னா, ரொம்ப சாதாரண எளிய மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க, அதாவது அவங்களுடைய கரடு முரடான வாழ்க்கை, மேடு பள்ளமான அந்த வாழ்க்கைய அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அந்த வாழ்க்கையில அவங்களுக்கு வீசக்கூடிய அழகான அந்த தென்றல் காற்றையும் அவர் சொல்லாம இல்லை, அதையும் சேர்த்து சொல்றாரு. இவருடைய கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளரா இருக்கக்கூடிய இவர் நிறைய நேரம் மனிதர்கள் கிட்ட அவங்களுடைய கதைகள் கேட்டு அந்த கதைகள் மூலமாக கதைகள் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். அப்படி ஒரு தடவை அவர் பிரயாணம் பண்ணி போகக்கூடிய இடம் கிண்டி. அந்த கிண்டி சுரங்கப்பாதையில வந்து அவருக்கு கதை களத்தை அமைக்கலாம்னு சொல்லிட்டு இவருடைய கதை மாந்தர்களை அந்த சுரங்கப்பாதைக்குள்ள நடக்க விடுறாரு. அப்போ அவர் சந்திக்கக்கூடிய இரண்டு மனிதர்கள், தேவகி உள்ளாடை விற்கக்கூடிய ஒரு பெண்மணி, அப்புறம் மணி பொம்மைகளை விற்கக்கூடியவர். இவர் ரெண்டு பேரையும் அவர் சந்திக்கிறார். அந்த தேவகிங்கிற பெண் தேவான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. அந்த பெண் வந்து ஒரு சாதாரண ஒரு பெண், அதாவது எந்த ஒரு வெளிப்பூச்சிகளும் இல்லாம ஆஹ் நிற நிறபேதம், அதாவது நிறம் வந்து வெள்ளையா இருந்தாதான் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம நல்ல சாதாரண கருப்பான ஒரு நிறப்பெண். ஆனா ஓவியம் போல அவ்வளவு அழகாக இருக்கா. இவருக்கு வந்து இவர் ஓவியனா இருக்காரு. அதனால அந்த ஓவியம் தீட்டணும்னு அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணை ஓவியம் தீட்டணும்னு இவருக்கு ரொம்ப ஆசை. தயக்கத்தோட அந்த பெண் கிட்ட அணுகுறாரு. ஒரு வாரம் உன்கிட்ட வந்து நான் தங்கி உன் பக்கத்திலேயே இருந்து, ஆஹ் உன் கடைக்கு பக்கத்துல உன் கடைக்கு பக்கத்திலேயே இருந்து நான் சில ஓவியங்கள் வரையணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த கள்ளம் கபடம் இல்லாம பேச, சென்னை தமிழ்ல கள்ளம் கபடம் இல்லாம பேசக்கூடியவங்களாக அவங்க அந்த தேவகியை சித்தரிக்கிறாரு. நீ வந்து ஆஹ் ஆர்டிஸ்ட்னா யாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சென்னை மொழி பா பாஷையில பேசுறதா இருக்கட்டும். இந்த தேவகிங்கிற பெண்ணு உண்மையிலே தேவாம்சம் பொருந்திய ஒரு அழகு பெண் அப்படிங்கிற மாதிரி அந்த வர்ணனையை அவர் கொடுக்குறாரு. நமக்கே ஒரு சில இடங்கள்ல அந்த தேவகியை எங்கேயாவது வரைஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கண்கள் தேடத்தான் தோணுது. அவ்வளவு அழகான அவருடைய எழுத்துக்குரிய வர்ணனை. சில நேரங்கள்ல அவரே அவர் வர்ணனைகளையும் கவிதைகளையும் நையாண்டியும் பண்ணிக்கிறாரு. நான் பண்றதெல்லாம் கவிதைன்னு நினைச்சா சங்க காலத்துல இருக்க கஷ்டப்பட்டு எழுதின புலவர்கள் எல்லாம் என்னை வந்து ஆஹ் கைய கையில வந்து க அருவாளையும் கம்பும் எடுத்து நான் அடிக்க வந்துருவாங்க அப்படின்னு அவர் பண்ற ஓமையும் அவரும் கேலி பண்ணிக்கிறாரு. அடுத்து மணி அப்படிங்கிற அந்த ஒரு கதாபாத்திரம், ஒரு பொம்மைகளை விற்கக்கூடியவர், தேவகிக்கு உதவியாக இருக்கக்கூடிய மனிதர். அந்த மனிதரும் வந்து நிறைய விதங்கள்ல வந்து மனதை திருப்பக்கூடிய, நம் மனசை வந்து ஓ இப்படியும் இருப்பாங்களா மனிதர்கள் அப்படின்னு நம்மளை வந்து யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்காரு. ஆஹ் சட்டுன்னு பழகுன உடனே அவருக்கு ரொம்ப நெருக்கமாக அவரை வைத்துக் கொள்வதாக இருக்கட்டும், அவருக்குன்னு வரிஞ்சு போய் உதவி செய்வதாக இருக்கட்டும். ஆஹ் சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அது வந்து ரொம்ப ஒரு நாத்தம் பிடிச்ச ஊர், அந்த ஊர் வாசமே பிடிக்காது, அது என்ன ஊருடா சாமி அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, சென்னை எழுத்தாளர் என்ன சொல்றாருன்னா, சென்னை அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அப்படிங்கிறாரு. ஏன்னா வாழ்க்கையில பல கனவுகளோடையும் லட்சியங்களோடையும் வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு அந்த ஏக்கத்தோட அந்த ஊருக்குள்ள நுழையிறவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் அவங்க நடக்கக்கூடிய வேகமா இருக்கட்டும், அந்த வேகத்தை எதுக்கு அவ்வளவு வேகத்துக்கு போறோனே தெரியாம அந்த அந்த வேகத்துக்கு போறவங்க அவங்க சிந்துற வேர்வையாகட்டும், அது வந்து ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய உழைப்பின் வாசம் அப்படிங்கிறாரு. அது குப் அது வந்து கூவத்தின் வாசம் கிடையாது, அது உழைப்பின் வாசம். அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி அவங்க ஓடுறதுக்கான வாசம். அந்த வேகத்துல நம்ம ஈடு கொடுக்கணும்னா நமக்கே தெரியாம சென்னையில நம்ம இறக்கி விட்டா அதே வேகத்துக்கு நம்மளும் ஓட ஆரம்பிச்சிருவோம். உட்காந்து இப்ப உட்காந்து பேசுறவங்க கூட அங்க போய் விட்டோம்னா அந்த வேகத்துக்கு நம்மளும் ஓடுவோங்கிற மாதிரி ஆசிரியர் சொல்றாரு. அது உண்மைதானே? அதெல்லாம் அந்த ஓமைகள் அங்க சொல்லும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. மணிங்கிற கதாபாத்திரம் இயல்பான ஒரு மனிதன், அவனுக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்களை யதார்த்தமாக பேசக்கூடியவன். நமக்கே வந்து நம்ம சாதாரணமா அந்த நிறைய மனிதர்கள் அப்படி பார்ப்போம், ஒரு பொம்மை விற்கிறவரை பார்ப்போம். ஆனா அவருக்குள்ள இவ்வளவு யோசிப்பாரா நமக்கு தெரியாது. படிக்காதவரா இருப்பாத்து படிக்காதவர் மாதிரி தோணும். ஆனா இந்த மணிங்கிற கதாபாத்திரம் நம்மளையே நிறைய நேரம் ஆஹ் திடுக்கிட வைக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் செய்யறாரு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி அவர் பேசுறாரு. அப்புறம் நம்ம நம்மள யாரோ ஒருத்தர் இயந்திர மனிதராக கூட இருக்கக்கூடுமோ அப்படின்னு சொல்லி சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அதையும் பேசுறாரு. இப்படி அந்த கதாபாத்திரமா இருக்கட்டும், ஓனர் அப்படின்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரம், இவ இவர் ஆசிரியருக்கு மட்டும் இல்ல, கதை முடியல நமக்கும் ஓனராக தான் மாறி போனாரு. அப்படி ஓனர் ஓனர்னு சொல்லக்கூடிய அந்த ஓனரா ஓனர் கதாபாத்திரம் எல்லாருக்கும் உணவு, அதாவது அவர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தினமும் இலவசமாக உணவு கொடுப்பதா இருக்கட்டும், அவங்களுக்கே உரித்தான கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த குப்பை கூட்டுல குப்பை மேளத்துல உட்கார்ந்து அவங்களுக்கான ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படுத்தி கொள்வதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கரா கதாபாத்திரங்கள், பெரியவர்னு ஒரு கதாபாத்திரம், இந்த நாலு கதாபாத்திரங்களுக்குள்ளே முடிஞ்சிருது. சரி, கதை என்னதான் சொல்ல வருது அப்படின்னு பார்த்தா, ஆஹ் இவர் வந்து நாற்பது வயது இள ஒரு நாற்பது வயது எழுத்தாளர், ஓவியர். இந்த நாற்பது வயது அவருக்கு வந்து திருமணம் ஆகல. ஏன் திருமணம் ஆகலே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, ஓவிய கல்லூரியில் படிக்கும் பொழுது நிறைய பெண்களை அவர்களை அப்படியே பார்த்து வரையும் பொழுது, அதாவது எந்த ஒரு ஆடையும் இல்லாம அவர்களை பார்த்து அப்படியே வரை வரையும் பொழுது அவர்களுக்கு எப்படி அவருக்கு எப்படி இருக்குமோ, எந்த ஒரு உணர்வும் இருக்காதான், எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அது ஒரு தவம் போல அது ஒரு நிலையிலிருந்து அப்படியே அதை ஏற்று வரையக்கூடிய தன்மையில தான் இருக்குமா. ஆஹ் இப்படி அவங்க வந்து அவ அவர்களை எல்லாம் பார்த்து பார்த்து திருமணத்தின் மீது ஈர்ப்பு இல்லாம போயிடுது. அப்படி ஈர்ப்பில்லாத மனிதர் தேவிகையை பார்த்ததும் அவருக்காக ஒரு அவருக்குன்னு ஒரு ஈர்ப்பு பிறக்குது. அப்போ இவர் ஓவியம் வரையணும், தேவிகை ஓவியம் வரையணும்னு நினைக்கிறாரு. ஒரு கா ஒரு வாரம் அவர் டைம் கேட்டார் இல்லையா அவங்க கிட்ட பழகுறதுக்கு. அந்த ஒரு வாரத்துல அந்த ஒரு ஓவியத்தை வரைஞ்சு கடைசி நாள் போறப்ப பரிசா கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஸோ இவருக்கு தேவிகை எப்படி ரசிச்சாரோ அந்த ரசனையில ஒரு ஓவியத்தை வரைகிறாரு. அப்புறம் ஆஹ் நவீனமாக உண்மையான தோல் போல இருக்கக்கூடிய ஒரு இதை வைத்து அதை போர்த்தி நிஜத்துல நிஜமாகவே இருக்கக்கூடிய ஒரு பெண் மாதிரி கூட அவர் வரைகிறாரு. அந்த ஓவியத்தை வரைந்து கடைசி நாள் போகும்போது பரிசா கொடுத்துட்டு தேவிக்கு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாரு. இதுக்கு இடையில அவருக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய பல கேள்விகள், அதாவது எழுத்தாளராக இவர் ப உருமாறும் போது ஓவியம் முடித்து இதை நடந்தது எல்லாத்தையும் எழுத்தாளராக எழுதும் போது அவருக்குள்ள இருக்கிற பல விஷயங்கள், ஏன் வந்து ஒரு எழுத்தாளர் வந்து எப்பொழுதுமே பெண்களை பற்றி அதிகமான வர்ணனையை சொல்றாங்க, ஏன் அவங்கள அந்த நோக்கத்திலேயே பாக்குறாங்க, அவருக்கான அந்த விஷயம் என்னவாக இருக்கும், ஏன் எழுத்தாளர்னா இப்படிதானான்னு ஒரு கேள்வி அவர் எழுப்பி கடைசியில விடை நம்ம கிட்டேயே அவர் கொடுத்துட்றாரு. கடைசி பகுதியில எழுத்தாளர்கள் ஏன் அப்படி பெண்களை பற்றி அதிகமாக சொல்றாருங்கிறதுக்கான விடை நம்ம நம்ம புரிஞ்சுக்குவோம். அந்த தேவிகை கடைசியா அவங்க ரெண்டு பேரும் அந்த கடைசி நாள் பிரிய போகும்போது சந்திக்கும் பொழுது அங்கே ஓவியனாக இருந்து அந்த தேவிகை வரைய வரைந்த அவர் ஒரு எழுத்தாளனாக உருமாறி அவரை கற்பனையில் அவ்வளவு அழகாக அந்த பெண்ணையும் வர்ணித்து எழுதிய அவர் கடைசியில இரண்டு பேரும் அந்த அதாவது அந்த ஓவியனும் மறைந்து அந்த எழுத்தாளனும் மறையும் தருணம்னு ஒண்ணு இருக்கு. அங்கதான் கலையோட உச்சம். அதாவது ஒரு கலைஞன் எப்ப வந்து அந்த ஞானத்தன்மையில இருக்கிறானோ அவனுக்கு அந்த ஒரு அந்த இரண்டும் கலக்கக்கூடிய அந்த தருவாயில் அங்கே இந்த நிஜங்கள் எதுவுமே, அதாவது இப்ப நிழல்களும் கிடையாது, நிஜங்களும் கிடையாது. அதை தாண்டி அவனுக்குள்ள ஒரு ஞானமான ஒரு தெய்வீக நிலையை அடைவதை அந்த கடையில் இறு இறுதியில அவர் அழகா ரொம்ப அழகா சொல்லி விட்டுட்டு போறாரு. அப்ப நமக்கு புரியும் ஏன் ஒரு எழுத்தாளன் இப்படி எழுதுறான் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமா அவர் நம்ம கிட்ட விட்டுட்டு போறாரு. இந்த புத்தகத்தை ஒரு ஒரு இரண்டு மணி நேரத்தில் நம்மளால படிச்சு முடிக்க முடியும். இது ஒரு அழகான ஒரு அனுபவத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.